Amaran திரைப்படத்திற்கு துலுக்க அடிப்படைவாத அமைப்பு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் திரையரங்குகளை முற்றுகையிட்டு எதிர்ப்பு தெரிவித்து வந்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் நெல்லை மாவட்டத்தில் உள்ள மேலப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அலங்கார் அப்படிங்கிற திரையரங்கில் இந்த படம் திரையிடப்பட்டு வந்தது. இதற்கும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தார்கள். இந்த நிலையில் இன்றைய காலை அதிகாலையில் வந்து பெட்ரோல் குண்டை அந்த தியேட்டர் மேலே வீசியிருக்கார்கள். அதுக்கான சிசிடிவி காட்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெளிவந்திருக்கிறது.
கமலஹாசன் இதுக்கு முன்னாடி ஒரு சினிமா எடுத்தார், விஸ்வரூபம்னு. அதே மாதிரி அந்த சினிமாவுக்கு மேலே இந்த மாதிரியான தாக்குதல்கள் பல இடத்துல நடந்தது. அப்புறம் கமலஹாசனை கூப்பிட்டு மிரட்டினாங்க. மிரட்டினதுக்கப்புறம் சென்சார் போர்டுக்கு மேலே ஒரு சென்சார் போர்டாக ஒரு 16-18 துலுக்கு அமைப்புகளை வச்சு நீ வந்து சென்சார் பண்ண, அவன் சொல்கிறானோ அதை வெளியிடுன்னு அன்றைக்கி ஜெயலலிதா சொன்னாங்க. அப்போ அரசாங்கத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு பவர், அதாவது சூப்பர் சென்சார் போர்டு ஸ்டேட்டஸ் இந்த துலுக்கு அமைப்புகளுக்கு ஜெயலலிதா அன்றைக்கி கொடுத்து, அதுக்கப்புறம் இந்த பயங்கரவாதத்தை பற்றி யாரும் பேச முடியாமல் இருந்த ஒரு சூழல் தமிழகத்தில் ஏற்பட்டது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த நேரத்தில் அப்போ வந்து ஜைனுலாப்தீன், அதாவது இன்றைக்கி அந்த தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்தவர், அவர் வந்து துபாயில் வந்து ஒரு இடத்துல பேசும்போது, நாங்கள் வந்து கமலஹாசனை மிரட்டினோம். எப்படி மிரட்டினோம்? மணிரத்னம் வீட்டில் குண்டு எறிஞ்சோம், அது சரியாக வெடிக்கலை. ஆனால் இந்த தடவை உன் வீட்டில் குண்டு எறிஞ்சால் அது சரியாக வெடிச்சிரும்னு சொன்ன உடனே கமலஹாசனுக்கு அப்படியே நடுநடுக்கி போட்டான். இனி 10-15 வருஷத்துக்கு ஒரு பயல இந்த மாதிரி சினிமா எடுக்க மாட்டான். இப்போ பாருங்கள், இந்த அமரனுக்கு முன்னாடி ஏதாவது இந்த டாப்பிக்கில் சினிமா வந்துதா?
இல்லை,
வரல. நல்லா தெரிஞ்சுக்கணும். எந்தவனும் இப்போ படம் எடுக்க மாட்டான். இந்த மருந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு குண்டு வச்சது நாங்கள் தான் எரிஞ்சோம், யார் மணிரத்னம் வீட்டில் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அந்த பேச்சுவார்த்தைக்கு போன அனைத்து அமைப்புகள் மேலேயும் தமிழ்நாடு காவல்துறை அன்னைக்கே வழக்கு போட்டு உள்ளே தள்ளி இருந்தால் இன்றைக்கி இந்த நிலைமை வந்திருக்காது. அப்போ அன்னைக்கு நான் இப்படித்தான் பயங்கரவாதத்தை செய்தேன், உன்னால் முடிஞ்சதை பாருங்க கூடியவனை வளர விட்டே இன்றைக்கி இது நடந்திருக்கு. இப்போ இது இனி அடுத்த ஒரு 10-15 வருஷத்துக்கு சரியாக இருக்குமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ அப்படித்தானே அவன் நினைப்பான். ஏன்டா இந்த மருந்து 10-15 வருஷத்துக்கு வேலை செய்யணும்னு அன்றைக்கி சொன்னால், இன்னைக்கு பாருங்க, இதே அமைப்புகள் தான் அந்த அமரனுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. எந்த அமைப்புகள் அந்த சினிமா பாம்பே சினிமா வரும்போது அவ வீட்டில் குண்டு எரிஞ்சதோ அதே கூட்டம் பின்னாடி வந்து அதிலிருந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு அப்புறம் வந்து விஸ்வரூபத்துக்கு பிரச்சனை பண்ணிச்சு. இப்போ அதே கூட்டம் அடுத்ததுக்கும் பண்ணுது அப்படின்னா, முதல்ல குண்டெறிஞ்ச நேரத்தில் இந்த பயலுகளை தண்டிக்காமல் விட்டு நீங்கள் வளர விட்டு என்னடான்னா ஜவாஹருல்லா இங்கே ஆதரவு, உடனே ஜெயினுலாப்தீனா அதிமுக வளைச்சிச்சு.
ஸோ அந்த அம்மா வந்து ஜைனுலாப்தீனை வளர விட்டுச்சு, திமுக ஜவஹர்லா வளர விட்டுச்சு, துலுக்க பயங்கரவாதத்தை ரெண்டு பயல்களும் வளர்த்துனா. இப்போ இவனுக்கு கூட இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் இருக்கு, இந்த அதுக்கப்புறம் பிஎஃப்ஐ, எஸ்டிபிஐ, அதுக்கப்புறம் வந்து இதிலிருந்து பிரிஞ்சு போனதுங்க, அப்புறம் இங்கே கேஸ் வாங்க பயந்து புது அமைப்பு ஆரம்பித்தவன், இந்த மாதிரி அம்புட்டு பயல்களும் சேர்ந்து ஒட்டுமொத்தமான பயங்கரவாத கூட்டம். இன்னைக்கு மேலப்பாளையத்தில் நடந்தது நான் ஒரு அதிசயமான விஷயமாக பார்க்கல. ரெண்டாவது, எல்லாரும் அதை பெட்ரோல் குண்டு பெட்ரோல் குண்டுன்னு பெட்ரோல் குண்டுன்னு எப்படி நீங்கள் இதை உறுதிப்படுத்தினீங்க?
அவங்க அந்த
முதல்ல அந்த இடத்துல ஒரு கெமிக்கல் அனாலிசிஸ் பண்ணணும். உங்களுக்கு பண்ண கஷ்டமாக இருந்தால் சாம்பிள் எடுத்து தாங்க, நான் வேணால் பண்ணித்தரேன். ஏற்கனவே இந்த மாதிரி பல இடங்களில் குண்டு வைக்கும்போது பெட்ரோலை தவிர வேறு கெமிக்கல் இருந்திருக்கு அப்படிங்கக்கூடியதை நம்ம சொன்னோம். அதுக்கப்புறம் நம்ம சொன்ன பல காலங்களுக்கு அப்புறம் கண்ணூர் ரயில் விபத்தில் இதை சாம்பிள் எடுத்து வரும்போது பெட்ரோலை மாதிரியான வேறு ஒரு மெட்டீரியலை கூட கைப்பற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்லி என்ஐஏல ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்தது. இன்றைக்கி அதே மாதிரியான ஒரு குண்டு வெடிப்பு, அது பெட்ரோலா இல்லை பெட்ரோல் லைக் சப்ஸ்டன்ஸாங்கக்கூடியதை தமிழ்நாடு காவல்துறை தெளிவுபடுத்த வேண்டும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு குண்டு எரியறதுங்கக்கூடியது தமிழ்நாட்டில் இப்பொழுது வாடிக்கையாகி விட்டது. ஆனால் இது பின்னணியில் வந்து என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்கக்கூடியதை ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டு ரொம்ப தெளிவாக ஒரு தரத்துக்கு 3 தரம் நீங்கள் பரிசோதனை செய்து ஆக வேண்டும். இப்போ இந்த கருத்து சுதந்திரம், கம்யூனிட்டி சுதந்திரம்னு ஒரு 10 பயில கத்திக்கிட்டு இருப்பானே, ஏன்டா இப்போ இந்த சினிமா தியேட்டருக்கு மேலே வந்து குண்டு எரிஞ்சிருக்கானே, இப்போ இது கருத்து சுதந்திரத்துக்கு விரோதமானது ஏதாவது ஒரு பய இன்னைக்கு காலையில் இதுவரை வாயை திறந்தானே?
இல்லை.
வாயை திறக்கல இல்லை. ஏண்டா அப்போ என்ன உனக்கு என்னடா, நீ வந்து குண்டு வைப்பியான், குண்டு வைக்கக்கூடியவனுக்கு ஆதரவாக நீ பேசுவியா, குண்டு வைக்கிற பய இவன் தான் ஒருத்தன் காணிச்சு சினிமா எடுத்தா அவன் மேலே குண்டு எறியணும் வேண்டாம். அப்போ இவனுக்கு சொல்கிறது கருத்து சுதந்திரம் இல்லை. இந்த ஒரு பய இந்த சினிமாக்காரன் ஒரு கட்சி தொடங்கியிருக்கானே, ஜோசப் விஜயா, அந்த பையன் ஒரு படம் எடுத்தான், 28% ஜிஎஸ்டி.
ஆமாம்.
இல்லை எல்லாத்துக்கும் மட்டும் 28% ஜிஎஸ்டி. அப்போ இவன் பொய்யே சொல்லுவானா? ஆனால் இவன் சொல்கிற பொய்ங்கிறத ஒருத்தன் சொல்லப்படாது. ஏன்னா சொல்வதற்கு அவனுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கான். என்னடா நியாயம் இது? அன்னைக்கு இவ்வளோ தூரம் வாய் கிழிஞ்சு பேசின விஜய் இன்னைக்கு இதுக்கு வாய் திறக்க வேண்டியதுன்னு ஏன் ஒரு பயிலும் இன்னைக்கு இதுக்கு வந்து எதிர்த்து வாய் திறக்கலை? அப்போது இப்போ நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, துலுக்கம் பயங்கரவாத செயலில் ஈடுபடுவான். ஈடுபடுறவன் வந்து இந்த மதத்தை சார்ந்தவன் என்று சொல்வதில் என்ன நியாயம் இருக்கிறதுன்னு 10 பேர் கேட்பான். இப்போ குண்டெறிவான். எதுக்குடா குண்டெறிவான்? அந்த சினிமாவில் என்ன இருக்கோ அதை, அதாவது ஊரில் நடக்கிறத சினிமாவாக எடுத்தால் அதுக்கு குண்டெறிவான்.
என்னடான்னு அவன் மனசு புண்பட்டுடுச்சு. ஏன்டா இவ்வளோ பேரை நீ கொன்றிருக்கியா, அப்போ எங்கே மனசு புண்படாது? நம்ம எதை புரிஞ்சுக்கணும், இது உலகம் முழுக்க இருக்கிற ஒரு இது. முதல்ல இஸ்ரேலில் போய் இவனுங்க போய் அடித்தான் யூதனை. யூதன் திருப்பி எப்படி செய்யணுமோ நல்லா செய்து விட்டான். ஐயோ துளுக்கன் அடிக்கிறானே, துளுக்கன் அடிக்கிறான், ஏன்டா நீ தாண்டா முதல்ல போய் அடித்த. இப்போ நாளைக்கு இந்த குண்டெறிஞ்ச பயலுகளுக்கு பாருங்க, எந்தெந்தெல்லாம் பயலுக இப்போ வந்து அறிக்கை விட்டுருக்கானோ இவனுக்கு எல்லாம் நாளைக்கு அவனுக்கு ஆதரவாக இல்லைன்னா அவனுக்கு ஜாமீன் எடுக்க கோர்ட்டில் போய் நிற்கிறானான்னு பாருங்க. அப்போ இதில் வந்து நம்ம எதை புரிஞ்சுக்கணும்னா, இன்னைக்கு நடந்த இந்த பயங்கரவாத செயலுக்கு அன்னைக்கு விஸ்வரூபம் அந்த சினிமாவுக்காக எவனெல்லாம் அன்னைக்கு அந்த கமலஹாசன் மீட்டிங்கில் வந்து சம்மந்தப்பட்டானோ அவ்வளவு பயலுகளும் இதுக்கு உடந்த. இவனுக்கு தான் இதுக்கு முன்னாடி வந்து மணிரத்னம் வீட்டில் நாங்கள் தான் குண்டெறிஞ்சோம்னு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டு ஜைன்லாப்தீனுக்குள்ளது. நடவடிக்கை எடுக்குமா அந்த அரசு? இப்போ நீங்கள் தானடா தொடர்ந்து நாங்கள் தான் செய்தோம்னு நீ தான் பேசியிருக்க, நீ பேசியிருக்கிற வீடியோவை வச்சாவது ஒரு விசாரணையாவது நடத்தப்பட்டதா? சரி, அப்படி ஜைன்லாப்தீன் பேசினோன்னு நாங்கள் யாருமே அப்படி பேசலை அப்படின்னு ஜவஹர்லால் ஸ்டேட்மெண்ட் விட்டா அப்படியா? இல்லை எஸ்டிபிஐல இருந்தோ பிஎஃப்ஐல இருந்தோ மறுப்பு ஸ்டேட்மெண்ட் வந்துச்சா?
இல்லை,
இல்லை ஜேஏக்யூஹெச்சில் இருந்தோ மறுப்பு ஸ்டேட்மெண்ட் வந்ததா? இல்லைன்னா உங்களுக்கு வந்து லீகு, முஸ்லீம் லீகிலிருந்து இந்தியன் நேஷனல் லீகிலிருந்து மறுப்பு ஸ்டேட்மெண்ட் வந்ததா? ஒரு பயிலும் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கலையே. அப்போ ஜெயின்லாப்தீன் மிரட்டினதில் எல்லாரும் சேர்ந்து தான் மிரட்டணும் தான் ஜெயின்லாப்தீன் சொன்னா. அப்படி இன்றைக்கி இதான் நடந்திருக்கு அப்படின்னா, இன்றைய பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னாடி அன்னைக்கு இருந்த அனைத்து அமைப்புகளும் இடம்பெற்றிருக்கிறார்கள். அதனால் அந்த யார் என்று தெரியாதுன்னு எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி இந்த அமைப்பு பேர் அவ்வளவும் போட்டு இதன் தலைவர்கள் பேரெல்லாம் போட்டு மற்றும் சிலர் அப்படி தானே போடுறது. அப்படி போட்டுக்கிட்டு நமக்கு எவனெல்லாம் நமக்கு பிடிக்காதோ அவனெல்லாம் இந்த எஃப்ஐஆரில் சேர்த்து விடுறது இதானே தமிழ்நாடு காவல்துறை காலங்காலமாக செய்யக்கூடிய அயோக்கியத்தனம் இதானே. இப்போ நீங்கள் உண்மைக்குமே நீங்கள் வந்து இந்த ஹிஸ்ட்ரியை மையமாக வச்சு செய்வீங்களா? செய்ய மாட்டீங்கள்ல. அதனால் இது சாதாரண பெட்ரோல் குண்டு வெடிப்பாக இருக்கலாம். இந்த அடிப்படையில் இந்த வழக்குக்கு வழக்கு பதியப்பட்டு இது என்னையே இந்த வழக்கை கையில் எடுக்கணும். இது தமிழ்நாடு காவல்துறையால் இதுக்கு எக்காரணம் ஒன்றும் தீர்வு கிடைக்காது. ஏன்னா இவங்க தொடர்ந்து இந்த மாதிரி பாருங்கள், மணிரத்னம் குண்டு, அடுத்தது கமலஹாசனை கூப்பிட்டு மிரட்டினது, அந்த மிரட்டின நேரத்தில் பல ஊர்களில் தேட்டர்களில் நடந்த குண்டு வீச்சு, ஆக்சுவலாக இதுவரை என்ன தீர்வும் கிடைக்கல.
ஒன்றும் கிடைக்கல.
அப்போ இது தொடர்கதையாகி விட்டது. தொடர்கதையை சரி பண்ணப்பட வேண்டும் என்றால் இந்த வழக்கு என்ஐஏக்கு மாற்றப்பட வேண்டும். நான் சொன்ன மாதிரி அங்கே ஒரு கெமிக்கல் டெஸ்டிங் இருக்கணும். அது கூட தெரியாது. இப்போ அந்த இடத்தெல்லாம் போலீஸ்காரங்க எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துகிட்டு கழுவி விட்டுட்டாங்களான்னு தெரியாது.
ஏன்னா ராமநாதபுரத்தில் இந்த மாதிரி நடந்தது. அங்கே ஒரு கோயிலில் ஒரு தாக்குதல் நடந்தது. போலீஸ்காரங்க அவசர அவசரமாக வந்து அதை க்ளீன் பண்ணி விட்டாங்க. நான் சொல்கிறது 2016க்கு முன்னாடி இது ஏற்கனவே அது நடந்தது. ஸோ அதனால் இதை கூட இப்போ செய்யலாம். நாளைக்கு என்னைய கிண்ணைய எடுத்து தான் விவரம் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இதை கூட செய்திருந்தாலும் செய்திருக்கலாம். அது பகவானுக்கு தான் வெளிச்சம். ரெண்டாவது அது நடந்திருக்கிறது மேலப்பாளையம். அதனால் அது வந்து நம்ம ஆச்சரியப்படக்கூடிய வேண்டிய ஒரு இடமும் இல்லை. அதனால் அது ஏற்கனவே பயங்கரவாதத்தின் கூடாரமாக செயல்படுகிறது. ஏற்கனவே நம்ம கூட பார்த்தோம், முல்லான் சையத் அலி அப்படிங்கிறவர் ஒரு போலீஸ்காரரை மிரட்டின ஒரு வீடியோவெல்லாம் பார்த்தோம்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் அவரை 24 மணி நேரத்துக்குள்ளே அவர் மிரட்டினதை, அவரை வெளியில் விட்டதை வரலாறெல்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால் அந்த மாதிரியான இடம்தான் அது. அதனால் இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இது என்னையே இதை வழக்கை எடுக்க வேண்டும். தமிழக காவல்துறையினால் இதற்கு எக்காரணம் கொண்டும் நீதி கிடைக்காது. ஏன்னா இது பழைய மணிரத்னம் வழக்கம், விஜய் நம்ம
ஜெயன் விஸ்வரூபம் படம்.
விஸ்வரூபம், இந்த ரெண்டு சினிமாவில் உள்ள அதே பேட்டர்ன், அதே அமைப்புகள் தான் இதுக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதனால் இது திட்டமிட்டு செய்யப்பட்டது, இந்த அமைப்புகளின் ஆதரவுடன் செய்யப்பட்டது. அப்பொழுது காவல்துறை எப்படி தப்ப விட்டார்களோ அதே மாதிரி தான் இந்த முறையும் தப்ப விடுவார்கள். தயவுசெய்து என்னையே இந்த வழக்கை கையில் எடுக்க வேண்டும் என்று கேட்கிறேன்.